தமிழ் மதுரம் இலக்கிய அமைப்பு தொடக்க விழாவும் அம்மா மகேஸ்வரி சற்குருவின் நான்கு நூல்கள் வெளியீட்டு விழாவும் கோயம்புத்தூரின் அதிபர் ஐயா கிருஷ்ணன் அவர்கள் தலைமையில் நடைபெறும் இந்த விழாவிற்கு வருகை தந்துள்ள பெரியோர்களே, ஐயா முத்துமணி அவர்களே, மரபின் மைந்தன் மா முத்தையா ஐயா அவர்களே, வேலுபாண்டியன் குருசாமி அவர்களே, வேலாயுதம் அவர்களே, அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். என்னுடன் திருவாரூரிலிருந்தும் கோயம்புத்தூரிலிருந்தும் வருகை தந்துள்ள ஆன்மீக நண்பர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். நான் அம்மா மகேஸ்வரி சற்குருவை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்ல வேண்டும். திருவாரூரிலே ஆன்மீகம் ஆனந்தம் என்ற அமைப்பால் துவங்கப்பட்டு பதிமூணு ஆண்டுகளாக வெகு சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறோம். அந்த ஆரம்பிக்கப்பட்ட பொழுது எங்களுக்கு என்ன வேலைன்னு கேட்டிங்கன்னா, அந்த கோயில்கள் உழவாரப்பணி செய்கிறதும் அன்னதானம் போடுறதும் அந்த மாதிரி சில வேலைகளை செய்துட்டு இருந்தோம். பத்தாண்டுகளுக்கு முன்பு ஐயா மரபின் மைந்தன் முத்தையா அவர்கள் ஒரு நூல் நூல் வெளியீட்டு விழா, அம்பாள் அருந்ததின்னு நினைக்கிறேன் திருக்கடையூர், அந்த விழாவிற்கு என்னை அழைத்திருந்தார்கள். இன்விடேஷன் கொடுத்துருந்தாங்க. நானும் உங்களை போல ஒரு விருந்தினர் பகுதியில் உட்கார்ந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. அந்த விழாவில் வந்து தொகுப்புரை வழங்குவராக அம்மா மகேஸ்வரி சற்குரு அவர்கள் மறைமுகமாக இருந்து கொண்டு தொகுப்புரையை மிக அருமையாக வழங்கி கொண்டிருந்தார். நான் அவர்களை தொடர்பு கொண்டு திருவாரூரிலிருந்து திருவாரூருக்கு சொற்பொழிவு நிகழ்த்த நீங்கள் வர வேண்டும் என்று கூப்பிட்டோன்னே அவங்க வந்து ஆடிப்பூர ஒரு நிகழ்ச்சியிலே கமலாம்பாள் சன்னதியிலே ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் மக்கள் உட்கார்ந்த இடத்துல வந்து ரொம்ப அருமையாக பேசினாங்க. அதுலேருந்து எங்கள் குடும்பத்தில் ஒருவராக அவங்க ஆகிட்டாங்க. நாங்கள் அம்மா அவர்களை திருவாரூர் வரும்போது அடிக்கடி சொல்லுவாங்க, நம்ம இந்த பிள்ளைங்களுக்கு ஏன் இதை வந்து கொண்டுட்டு போகக்கூடாது, பெரியோர்கள்ட்ட சொல்கிறத விட குழந்தைகளுக்கு கொண்டுட்டு போகலாமே அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து இந்த எங்களுடைய ஆன்மீக ஆனந்த அமைப்பை திருவாரூர் மாவட்டத்தில் நூறு கிராமங்களில் நூறு நூறு உறுப்பினர்களாக நூறு இடத்தில் அமைத்துள்ளோம். அங்கெல்லாம் எங்களுக்கு என்ன வேலைன்னு கேட்டிங்கன்னா, எந்தெந்த சின்ன சின்ன கோயில்கள் நடக்குதுன்னா அங்கே போய் சொற்பொழிவு நிகழ்த்துறது. இந்த மாதிரி பெரிய பெரிய ஆட்களை கொண்டு தேசமங்கையர்க்கரசி அம்மாலாம் பார்த்தீங்கன்னா எங்கள் குடும்ப நண்பர்களில் ஒருவர். அம்மா அவர்கள் வந்து மூணு நாள் தங்கியிருந்து பத்து கிராமங்களுக்கு போய் சொற்பொழிவு நிகழ்த்திட்டு வந்தாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்பே. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், நிறைய மாணவர்களை உருவாக்கி ஆனந்த குருகுலம் என்று ஒன்று அமைத்து மாணவர்களுக்கு தேவாரம் திருவாசகங்களை பயிற்றுவிக்கணும். ஐயா டாக்டர் ஐயா அவர்கள் சொன்னாங்கல்ல, இதை எல்லோரும் இளைய சமுதாயத்தினர் வர வேண்டும் என்பதற்காக இதை நாங்கள் வந்து திருவாரூரில் வந்து ஒரு ஏழு ஆண்டுகளுக்கு முன்பே துவங்கி அந்த திருவாரூரில் எங்கள் நாங்கள் குருகுலம் ஆரம்பித்தப்ப படித்த பையன் கூட இன்றைக்கி கோயம்புத்தூர் காலேஜில் இருந்து இங்கே ஒரு பையன் சிவமணின்னு ஒருத்தர் வந்திருக்கார். நான் இப்போ வரேன்னு கேள்விப்பட்டு இங்கே வந்திருக்கிறார். அதுவே எனக்கு பெரிய மிகப்பெரிய மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஆன்மீகம் பிறந்த ஊர் ஆரூர், ஆன்மீகம் ஆளும் ஊர் கோயம்புத்தூர். ஏன்னா திருவாரூர் மக்களை கண்டு அந்த கோயம்புத்தூர் உள்ளவங்களாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நமஸ்காரம் பண்ணிடுவாங்க. நான் கண்ணு கூட பார்த்துருக்கேன். எங்களோட என்னோட ஒய்ஃபோட அத்தை சின்னம்மா வந்து இந்த பிஎஸ்சி காலேஜில் ரெஜிஸ்ட்ராக இருக்காங்க, டாக்டர் பானுமதினு பேர். அவங்க பார்த்தீங்கன்னா அவ்வளவு பெரிய ப பதவியில் இருக்கிறாங்க, அவ்வளவு வசதி உள்ளவங்க. ஆனால் எப்போ பார்த்தாலும் சிவ சிவா சிவ சிவான்னு சொல்லி வந்தாலே போ அவ்வளவு அது அந்த கடவுள் மேலே உருக்கமாக இருப்பாங்க இந்த கோயம்புத்தூரில் உள்ளவங்க. அதனால எனக்கு கோயம்புத்தூர்காரங்களை எப்போதுமே ரொம்ப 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 பிடிக்கும். அதனால் வந்து நாங்கள் அடிக்கடி இந்த ஈசா யோகா எல்லா இடத்துக்கும் நாங்கள் வந்துடுது. இந்த குருகுலம் ஆரம்பித்து இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறு பிள்ளைங்களுக்கு நாங்கள் தேவாரம் திருவாசகம் சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். அவங்களுக்கு வந்து பயிற்சி பட்டறைன்னு சொல்லி எங்கள்கிட்ட என்னைக்கு குருகுலம் ஆரம்பித்தோமோ ஆறு வருஷமாக கிட்டத்தட்ட ஒரு அறுபது மாணவர்கள் தொடர் பயிற்சியாக தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் ஏழு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் நடந்த அவங்களுக்கு வந்து நம்ம தஞ்சை பல்ல தமிழ் பல்கலைக்கழக நல்ல சிவன் ஐயா அவர்கள் வந்து அவங்களுக்கு வந்து பயிற்சி பட்டறை எடுக்கிறாங்க. நீ எப்படி பிற்காலத்தில் தேவாரம் திருவாசகத்தை பாட வேண்டும் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு ஒரு பிள்ளைய கூப்பிட்டு நீங்கள் தனியாக பாடணும்னு சொன்னீங்கன்னா அந்த பிள்ளை வந்து அருமையாக பாடும். அந்த அளவுக்கு நாங்கள் மாணவர்களையும் மாணவிகளையும் உருவாக்கி வரோம். அதோடு மட்டுமல்லாமல் அழிந்து போன இலுப்ப மரங்களை எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா நாங்கள் நட்டுட்டு வரோம். இந்த இலுப்ப மரம் கிட்டத்தட்ட பத்தாயிரம் மரம் நட்டிருப்போம் இந்த குறுகிய காலத்தில் கூட. அதுக்கு ஆனந்தவனம்னு ஒரு பேர் வச்சுருக்கோம். அம்மா மகேஸ்வரி சர்க்குரை பற்றி நம்ம சொல்லணும்னா இந்த அறுபத்தி மூணு இந்த குழந்தைகளை வச்சு அறுபத்தி மூணு நாயன்மார்களையும் அறுபத்தி மூணு குழந்தைகள் பேச வேண்டும் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுறோமா திருவாரூரில். அதுக்கு நீங்கள் தான் வந்து தொகுத்து வழங்கணும், நிகழ்ச்சியை கிட்டக்க இருந்து செய்யணும் அப்படின்னா. அதெல்லாம் என்னென்ன நான் வந்துடுறேன் அப்படின்ட்டாங்க. நிகழ்ச்சி வந்து அங்கே கூட அந்த சாமி கிடைக்கல. அப்புறம் போரூர் ஆதீனத்தில் சொல்லி தான் நாங்கள் அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களையும் இங்கேருந்து ஒரு கார் வச்சு வேன் வச்சு எடுத்துகிட்டு போனோம். அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்கள் காலையில் ஆரம்பித்த நிகழ்ச்சி அன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் நைட் பதினோரு மணி வரைக்கும் ஒரு ஆன்மீக நிகழ்ச்சி தொடர்ந்து பதினோரு மணி நேரம் நடைபெற்றது என்றால் அது ஆன்மீக மாணவர் அமைப்பு நடத்துகிற நிகழ்ச்சி மட்டும்தான். அந்த அளவுக்கு வெகு சிறப்பாக செஞ்சோம். அதேமாதிரி திருவாரூரில் பார்த்தீங்கன்னா பரதநாட்டிய கலைங்கிறது திருவாரூர் ரொம்ப கம்மி. கலை வளர்ந்த ஊராக இருந்தால் கூட அங்கே இப்போ யாருமே கிடையாது. கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா இப்போ பிள்ளை பாரதியார் பாட்டு அவ்வளோ அழகாக பாடினாங்க. எங்கள் பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா தேவார திருவாசகம் தான் பாடுவாங்க, பாரதியார் பாட்டு அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த அந்த பரதநாட்டியத்தை வந்து திருப்பூர்லேருந்து ஒரு மேடம் வந்து கிருத்திகான்னு சொல்லி திருவாரூரில் வந்து சிவபுராணத்துக்கு ஒரு நாட்டியம் நடத்தணும், அதுக்கு வந்து நம்ம இதை கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணணும், ஆயிரம் பிள்ளைங்க வேணும்னு சொன்னாங்க. ஆயிரம் பிள்ளைங்களை இங்கே எங்கே நம்ம தேடுறது, நூறு பேரே சிரமம் அப்படின்னோம். ஆனால் ஏதோ ஒரு காலகட்டத்தில் இறைவன் அனுப்பி வச்சானு எனக்கு தெரியாது, ஆயிரத்தி இரநூத்தி பதினேழு பிள்ளைங்களை கலந்து கொண்டு மிகப்பெரிய பரதநாட்டிய நிகழ்ச்சி நடத்தி திருவாரூர் தியாகராஜ சுவாமி திருக்கோயிலில் இப்போ இருக்கிற திருவாரூர் ஆதீனம் அவர்கள் தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இல்லை யாரும் போன உங்கதான் அந்த நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடந்து கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணிட்டோம். அடுத்தது வந்து திருப்பதியிலேருந்து தேவஸ்தானத்திலேருந்து திருமலை திருப்பதியை கொண்டு வரணும்னு ஒரு ஆசை, திருவாரூரில் நடத்தணும்னு சொல்லி. ஒரு நாள் அம்மாவும் வந்திருந்தாங்க. அதுக்கு மகேஸ்வரி சர்க்குரு தான் தொகுத்து வழங்கினாங்க. விழாவில் பத்தாயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்க. மழை ஊற்றுது, ஒருத்தர் கூட கலையில. திருமாலோட கல்யாண உற்சவம் நடக்குது. ஆனால் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, கோவிந்தா கோவிந்தான்னு மூணு நட கத்தி மழை நிற்கணும் அப்படின்னாங்க. அந்த மழை பாருங்க, அந்த தாலி கட்டுற வரைக்கும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நின்றுது. இது வந்து சத்தியமான உண்மை. அந்த திருவாரூர் நடந்த நிகழ்ச்சி. வந்தவங்க அத்தனை பேரையும் நீங்கள் கேட்கலாம். இந்த மாதிரி பல்வேறு நிகழ்ச்சிகளில் எங்களுடன் உடனுக்குடன் இருந்தவங்களை வந்து நாங்கள் திருவாரூர்லேருந்து நானூறு கிலோமீட்டர் வரோம்னா எதுக்குன்னு கேட்டிங்கன்னா அவங்க எங்கள்கிட்ட காட்டுற அன்பு தான். அதேமாதிரி அண்ணன் மரபின் மைந்தன் முத்தையா அவர்களையும் எங்களுக்கு நீண்ட நாட்களாக நல்ல பழக்கம். ஆகவே இந்த கலை வளர வேண்டும், ஆன்மீகம் வளர வேண்டும். அதற்கு நீங்கள்லாம் ஒத்துழைக்க வேண்டும். இங்கே வந்தோன்னா பெரிய கூட்டம் இருக்குன்னு எதிர்பார்த்தேன், கூட்டம் இல்லை. இனி வருங்காலங்களில் நிச்சயம் வரும். இந்த ஆன்மீக ஆனந்தமும் கோயம்புத்தூரிலும் வரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு அதுக்கு ஐயா கிருஷ்ணா சர்வீஸ் உரிமையாளர் அவர்கள் தங்களால் முடிந்த அளவு எங்களுக்கு உதவி செய்யுமாறு, உதவி செய்யினா நான் பண உதவி தேவையில்லை, எங்களுக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.